இன்றைக்கி வந்து அன்னையர் தினம் ஸ்பெஷல் அம்மா, அதனால்
சேயாக என்னை
வந்து அப்பா இறந்து 4 வருஷம். அதனால வந்து இந்த நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்பா ஞாபகம் தான் வந்துருச்சு. இது வந்து எங்கள் கால் படவே நாங்கள் கேட்டுட்டோம். சரி, எதுக்கு அதை வந்து அவங்ககிட்ட போய் கேட்டு பிரச்சனை பண்ணுறது? ஏன்னா நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. அவங்க எங்களை வேணாம்னு சொன்னால் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம், ஃபீல் பண்ணவே மாட்டோம், சிக் போன்னு சொல்லிட்டு போய்க்கினே இருப்போம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே வந்து வந்து காலை வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன நாள்னா வந்து ரொம்ப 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 முக்கியமான நாள். நம்ம வந்து பெண்களுக்கொசரம் வந்து முக்கியமான நாள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதர்ஸ் டே. எல்லாருக்குமே வந்து ஹாப்பி மதர்ஸ் டே. நம்ம வீடியோ பார்க்குற எல்லா அம்மாங்களுக்கும் சரி, அக்காங்களுக்கும் சரி, என்ன வந்து அண்ணி ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு சொல்றீங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள். இது ஏன் நான் வந்து ஃபீலிங்காக சொல்கிறேன்னா வந்து எனக்கு வந்து அம்மாவா அப்பாவா ஒரு ஃப்ரெண்டா அண்ணனா தங்கச்சா எல்லாமே இருந்தது வந்து எங்கள் அப்பா. அப்பா இல்லை, அப்பா இறந்து வந்து 2-3 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது. இந்த வருஷம் வந்து அப்பா இறந்து 4 வருஷம். அதனால வந்து இந்த நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்பா ஞாபகம் தான் வந்துடுச்சு. இன்னைக்கு வந்து அந்த கஷ்டம் இருந்தாலும் வந்து மாமா வந்து எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த கிஃப்ட் மற்றவங்களுக்கு வேணா அது சின்னதாக தெரியலாம், எனக்கு வந்து அது ரொம்ப பெரிய கிஃப்ட் தான். ஏன்னா எங்க மாமா வந்து வெளியே எங்கேயும் போகாத, எந்த இந்த உலகத்தையும் சுத்தி பார்க்காத, வீட்லயே என் கூட ஸ்ரீவாணி பாப்பா கூட அம்மா கூட அப்பா கூட ஒண்டி தான் மாமா இருக்காங்க. வேற எங்கேயுமே அவர் போக மாட்டாங்க, யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. பேசணும்னு ஆசைப்பட்டா நம்ம சப்ஸ்கிரைபருங்க ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட ஒண்டி தான் பேசுவாங்க. அதனால அவரால் முடிஞ்சது எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து அவரு எனக்கு வந்து பாத்துக்கிறாரு. அதே மாதிரி அப்பாவும் அதே ஸ்தானத்துல இருந்து தான் பாத்துக்கிறாரு. எல்லாருக்குமே ஹாப்பி மதர்ஸ் டே. எல்லாருமே மதர்ஸ்ங்க எல்லாருமே ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. என்ன பொண்ணா நினைச்சுக்கிற எல்லா அம்மாங்களும் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க, எனக்கு சப்போர்ட்டா இருங்க, என் கூட துணையா இருங்க. ஏன்னா உங்க சப்போர்ட்ல தான் எங்களுக்கு வேணும். நம்ம வீட்டுல வந்து சங்கரா மீன் தான் அப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மீன் வச்சுதான் வந்து இங்க பாருங்க குழம்பு வைக்க போறேன். ஆனா ரொம்ப ரேட்டு மீன். எல்லாரையும் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். யாரும் வந்து என்ன கஷ்டப்படுத்திட்டாலா அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா வந்து அப்பா இல்லாத ஒரு ஃபீலிங் வந்து இந்த வயசுல வந்து அப்பாவை இழக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னோட சின்ன குழந்தைங்கெல்லாம் அப்பா இல்லாததான் இருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல. இதெல்லாம் அந்த குழந்தைங்கெல்லாம் வந்து அப்பாவோட அன்பு இல்லாத குழந்தையில இருப்பாங்க. எங்களுக்கு வந்து அப்பா இருந்தாங்க. இருந்த அப்பா வந்து சின்ன வயசுலயே, அப்பா வந்து 45 வயசுலயே இறந்துட்டதுனால, 40 42 வயசுலயே இறந்துட்டதுனால ரொம்ப கொஞ்சம் வருத்தம் தான். இங்க பாருங்க, அப்பா வந்து சங்கரா மீன் தான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் குழம்பு தான். நல்லா பெருசு பெருசா இருக்கு மீன். மறக்காம வந்து எல்லாரும் வந்துருங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல சார். அப்புறம் இந்த சுடிதார் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த சுடிதார் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு யாருக்குன்னா இந்த டிசைன் இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து நம்ம வந்து மீன் குழம்பு செய்யலாம். களி வந்து அம்மா செய்வாங்க, மீன் குழம்பு வந்து நான் தான் செய்வேன். ஏன்னா வந்து மோள முடியாது. களியும் வந்து அம்மா செஞ்சாதான் நல்லா இருக்கும். எனக்கு செய்ய தெரியாது, நான் செஞ்சாலும் நல்லா இருக்காது. அதனால வந்து அம்மா தான் செய்ய போறாங்க. மாமா வேற ஏந்துக்குனாரா என்னன்னு தெரியல. சிவனி பாப்பா வந்து அப்பா கூட இருக்காங்க. அப்பா வந்து வீட்டாண்டே சைக்கிள் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பாவாலேயும் உடம்பு சரியில்லை முடியலன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அப்புறம் நிறைய விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணுங்க. ஏன்னா கொஞ்சம் குழம்பு செஞ்சுட்டே நான் உங்ககிட்ட அந்த விஷயத்த பேசுறேன். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து பாருங்க, நான் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து உரிச்சு வச்சிருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலையே வச்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா இது கடுகும் வெந்தயமும் வச்சிருக்கேன். பூண்டு வந்து நீங்க தட்டி போட்டாதான் உங்களுக்கு வாசனையா இருக்கும். ஏன்னா தட்டி போட்டாதான் மீன் குழம்புக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால நம்ம புளி தண்ணிலே வேற வந்து கரைப்போம் புளி. அப்பா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து கடைக்கு கிளம்புறாரு. ஏன்னா வந்து அவர் வண்டி போனாதான் நம்மளுக்கு, அதனால வந்து கடைக்கு கிளம்புறாரு. மீன் வாங்கிட்டு வந்து குத்துட்டு நீங்க செய்யுங்கம்மா, செஞ்சு சாப்பிடுங்க, நான் வர மத்தியானம் சாப்பாடுக்குனாரு. ஆனா வந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே ஒன்னாதான் சாப்பிட போறோம். ஏன்னா களி செய்யறோம்ல, அதனால எல்லாம் ஒன்னாதான். எப்பயுமே நம்ம வீட்டுல ஒன்னா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், தனித்தனியா சாப்பிட்டு. மாமா ஏன் வரலன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால வந்து மாமா தான் எங்களை வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ ஸ்டாண்ட்ல வச்சு எவ்வளவு நேரம் எடுக்குது, ஸ்டாண்ட்ல வச்சு வைத்தா பயமா இருக்கு. போன் இந்த சைடு விழுந்துருமா அந்த சைடு விழுந்துருமான்னு பயமா இருக்கு. அதான் நம்ம கிச்சன் வேற சின்னது இல்லை, அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனாலதான் வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து குழம்பு வைக்கலாம். வாங்க, நான் வந்து வெந்தயமும் கடுகும் போட்டுக்கிறேன். இதுல வெந்தயம் கடுகு, அது கூடயே வந்து நசுக்கி வச்சிருக்க பூண்டு எடுத்துக்கிறேன். பூண்டும் போட்டுக்கிறேன். பூண்டு கூடவே இந்த கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன் நான்.
நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே வந்து நான் தக்காளி போட்டுக்கலாம். எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி வந்து 5 எடுத்துருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சிருக்கேன். இப்போ புளி வந்து ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே வந்து தக்காளி வெங்காயம்லாம் வதக்கினே வந்து நான் புளி ரெடி பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஃபுல்லாகவே வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் தக்காளி. ஏன்னா சங்கரா மீன் குழம்பு வந்து நம்ம வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம். கல் உப்பு போட்டுக்கிறேன் நான். புளிலையும் வந்து ஊற வைக்கும் போதே கல் உப்பு போட்டாச்சு. அதை வந்து நான் இதில் வந்து திட்டமாக தான் போட்டுருக்கேன். போட்டேன். சரி, மூடிக்கலாம் வாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி ஃபுல்லாகவே வதங்கிடுச்சு. புளி தண்ணியை ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் வந்து புளி தண்ணியில் வந்து மிளகாத்தூள் போடுறதுனால இதில் வந்து 2 ஸ்பூன் தான் போடுறேன் நான். ஏன்னா வந்து அதுலேயும் வந்து போட்டு நான் கரைப்பேன்ல, அதனால இதில் 2 ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் இங்கே போட்டுக்கிறேன் பாருங்க. எத்தனை ஸ்பூன் போட்டுக்கிறேன்? 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2, 3, 4. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவோ காரத்துக்கோ சேர்த்து அவ்வளோ போட்டுக்கலாம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. அரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி. பாருங்க, மசாலா எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நான் புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாவே தண்ணி சேர்த்தாச்சு. பாப்பா அழுதுட்டே இருக்காங்க, அதனால தான் அம்மா குரல் கேட்குதாங்க. ஊற்றியாச்சு. ஏன்னா கொதிச்சோடனே தான் நம்ம வந்து உப்பு பார்த்தா காரம் பார்த்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். மூடிக்கலாம். மீன் வந்து ஃபுல்லாக கழுவி எடுத்தாச்சு. குழம்பு வந்து பாருங்க எப்படி உங்களுக்கே தெரியும், நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. இந்த குழம்புல வந்து இப்போ வந்து நான் மீன் போட்டுக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாகவே பாருங்க குழம்பு. ஏன்னா வந்து திக்காக தான் இருக்குது. இது வந்து கடல் மீனுன்றதுனால வந்து நம்ம மீன் போட்ட உடனே தண்ணி ஆயிடும். அதனால வந்து இது வந்து திக்காக இருக்கும் போது தான் போடணும். தலைங்க தான் போடுறேன் ஃபஸ்ட்டு நான். நம்ம மீன் போட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இந்த மீன் வந்து சங்கரா மீனுன்றதுனால கொஞ்சம் உடஞ்சிடும். அதனால வந்து சிம்மில் வச்சுக்கலாம். குழம்பு வந்து நம்மளுக்கு கொதிக்கட்டும், மூடிக்கலாம். நம்ம மூடி போட்டு கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து மீன் உடஞ்சிரும் இந்த மீன். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதில் வந்து நான் கொத்தமல்லி போட்டுக்கிறேன்.
வா, செம்மையா கொதிச்சுட்டு இருக்கு குழம்பு. கொஞ்சம் குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும். அதனால வந்து தண்ணியாக இருக்கிறதுக்கு தான் நல்லா இருக்கும் குழம்பு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு இன்னைக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் களி தான் வந்து ரெடி ஆகணும். களி ரெடி ஆனோன்னா நம்ம வந்து மீன் குழம்பு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான். சரி வாங்க ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, செம்மையாக கம கமன்னு வாசனை நம்ம வீட்டு மீன் குழம்பு, இதோ சங்கரா மீன் குழம்பு. சரி, கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. தட்டு போட்டு மூடிக்கலாம் நம்ம. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சமையல் செஞ்சுட்டு இருந்தேன். சமையல் செஞ்சுட்டு இருக்கிற போதே பார்த்தா வந்து இங்கே தெரு மேலே ஊரில் வந்து ட்ரெஸ்ஸுங்க விற்றுட்டு வருவாங்க. அதனால் அண்ணன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ என்ன எடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மதர்ஸ் டேன்றதுனால வந்து அம்மாவுக்கு வந்து 2 வாயில் புடவை எடுத்து கொடுக்கலாங்கிறேன். ஏன்னா வந்து வாயில் புடவை என்கிட்ட நிறைய வாட்டி கேட்டுன்னு இருக்காங்க, என்னால் எடுக்க முடியல. அதனால் வந்து அண்ணன்கிட்ட தான் வந்து வாயில் புடவை எடுக்கலான்னு இருக்கேன். எவ்வளோ நான் புடவைங்க?
கை காசு 400 ரூவா, கடனா 450 ரூவாங்க.
கடைனா 450 ரூபாவா?
ம்.
கையிலனா 400 ரூபா.
400 ரூவா.
எல்லா கலரும் நல்லா இருக்கு, எல்லா புடவையும் எடுக்கணும்னு தான் இருக்கு. ஆனால் 400 ரூபான்றாரு ஒரு ஒரு புடவையும். ஃபுல்லாகவே எல்லாமே நல்லா தான் இருக்கு. இந்த கலரும் நல்லா தான் இருக்கு. அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பூ இருந்தால் பிடிக்காது, குட்டி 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 பூ இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த 2 புடவை தான் எடுத்திருக்கேன் அண்ணங்கிட்ட வந்து. நல்லா இருக்கு புடவை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஏற்கனவே அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்துருக்கேன். அம்மா வந்து அந்த புடவை 3 வாட்டி கட்டியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது புடவை. மறக்காமல் நீங்களும் வந்து அண்ணங்கிட்ட யாருன்னா சாரி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. சுடிதாரு நைட்டிலாம் இன்னும் நான் எடுக்கல. ஏன்னா வந்து அண்ணன் வந்து நம்ம ஊர்கிட்டயே தான் இருக்காங்க, லாங்லாம் எங்கேயும் இல்லை. நம்ம ஊர்கிட்டயே வந்து நிறைய பேர் பார்த்துன்னு இருக்கீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து அண்ணங்கிட்ட யாருன்னா சாரி எடுக்க தந்தா இந்தாங்கண்ணா காசு கொடுத்தாச்சு.
ம், ஓகே.
இந்த புடவை தான் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே வந்து பாப்பா வேற எழுந்துக்கு போகிறேன், மாமாவுக்கு தண்ணி ஊற்றணும், இன்னும் களி வேற செய்யணும். சரி வாங்க, அதுக்குள்ளே போய் அம்மா களி செய்ய சொல்லிடலாம். அம்மாவுக்கு இந்த புடவை நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்சது அம்மாவுக்கு மதர்ஸ் டேக்கு இதை நாங்கள் எடுத்து தரோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து களி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க, சாதம் வந்து அப்படியே வெந்துட்டு இருக்கு. இப்போ அதில் தான் வந்து மாவு போட போறாங்க. அம்மா என்னம்மா களி ரெடியா?
ஆமாம்மா, நீ சங்கரா மீன் குழம்பு வச்சிருக்கிறல்ல,
இங்க பாருங்க, சுட சுட சங்கரா மீன் குழம்பு நம்ம வீட்டுல.
அதனால களி செய்துனுக்குறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும் கடகடன்னு. எனக்கு 2 உருண்டை.
ரெண்டு உருண்டை தான்.
என் கண்ணு பாருங்க, களி குண்டானே பார்த்துன்னு இருக்கு. சரிம்மா, இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு மகளிர் வாழ்த்துக்கள்.
மகளிர் தினம் இன்னைக்கு. அதனால வந்து
அதனால எல்லாருக்கும் மகளிர் வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே, என்னை விட பெரியவங்கள விட, என்னை விட பெரியவங்களுக்கு, என்னை விட சின்னவங்களுக்கு, எல்லாருக்குமே மகளிர் வாழ்த்துக்கள்.
அம்மாவோட மகளிர் தினம் வாழ்த்துக்கள். ஹாப்பி மதர்ஸ் டேமா.
அது எனக்கு சொல்ல தெரியல, அதனால இப்படி சொல்லிட்டேன்.
அதனால அம்மாவுக்கு பதில் நான் சொல்லிடுறேன். அம்மா வந்து எல்லாருக்குமே வந்து ஹாப்பி மதர்ஸ் டே சொல்ல சொல்லிட்டாங்க. அம்மாவோட பெரியவங்களா இருப்பாங்களா நிறைய பேர், அவங்களுக்கும் சேர்த்து சொல்றாங்க. அம்மாவோட சின்ன சின்ன பசங்களா இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஒரு சிலருக்கு அம்மா இருக்காத போயிடுவாங்க. அவங்களுக்கும் வந்து அம்மா இருக்காங்க, கவலைப்படாத.
நான் அம்மாவா இருக்கிறேன், வாழ்த்துக்கள்.
கவலைப்படாதீங்க.
கலையிற நல்லா கலக்கணும். நல்லா போட்டு கிண்டுனா அப்போ அந்த மாவெல்லாம் இதுவாயிடும். இல்லைன்னா கெட்டி கெட்டியாக கட்டிக்கும்.
உண்டு உண்டு உண்டியா உண்டு.
உண்டை உண்டியாக ஆகிடும். இந்த பாரு.
வெந்துருச்சாம்மா?
இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். உண்டை உண்டையா இருக்கா? இல்லை இல்லை.
இல்லை இல்லை.
நம்ம கலக்காத விட்டுட்டோம்னா உருண்டை உருண்டையாக ஆகிடும்.
நல்லா உதிரியாக தான் இருக்கு. நல்லா உதிரியாக தான் இருக்கு. பார்க்கும் போதே நல்லா இருக்கு.
லலிதா வச்ச சங்கரா மீன் குழம்பு.
இதுதாங்க அந்த ஸ்பெஷலு. இது வந்து எனக்கு வந்து மாமா எடுத்து கொடுத்த டாப்பு. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க. இதை எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு வந்து ஜிப்பும் இருக்கு. இதில் இங்கே பாருங்க, ஜிப்பும் இருக்கு. இதுவும் மாமா எடுத்து கொடுத்த டாப்பு தான். இதுதான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நாங்கள் அம்மாவுக்கு எடுத்துருக்கோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன கிஃப்ட்டு. இது இதோ கூப்பிட்றேன் மா,
அம்மா கிட்ட குடுக்கவே இல்லையே!
என்னப்பா ஸ்பெஷல்?
உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு. அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
இது எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு.
சூப்பராக இருக்குதுப்பா.
நல்லா இருக்காம்மா?
லலிதாவுக்கும் உனக்கும் ரொம்ப thanks.
Okay.
ரெண்டு பேரும் எடுத்து கொடுத்தது.
மாமா தான் உங்களுக்கு எடுக்க சொன்னாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே எடுத்து கொடுத்தீங்க?
ஆ ஓகே.
எந்த மருமக மாமியாருக்கு எடுத்து கொடுக்குறாளுங்க?
நல்லா இருக்கா புடவை?
சூப்பராக இருக்குது ரெண்டுமே.
சரி, நீங்களும் வேற வாயில் புடவை வாயில் புடவைன்னு கேட்டுனே இருக்கீங்கல்ல, அதனால தான்.
ஆமாம், சூப்பராக இருக்குது. நான் எனக்கு வாயில் புடவை தான் பிடிக்குது.
சரி, நீங்க என்ன குத்தீங்க ஆயாக்கு?
ஏன்னா இந்த வெயில் காலத்தில் அந்த புடவை கட்ட முடியல, வாயில் புடவை தான் கட்ட முடியுது. அதனால் அவள் என்ன செய்யினா பார்த்தா அம்மாவுக்கு வாயில் புடவை எடுத்து கொடுக்கணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து பையனும் பொண்ணும் சேர்ந்து எடுத்து கொடுத்தாங்க.
கொடுக்குறீங்களா?
ஓகே. உனக்கு புடிச்சிருக்குலாமா கலரு?
ரெண்டுமே பிடிச்சிருக்குது நைனா, நல்லா இருக்குது கலரு.
இந்த 2 கலர்ல உங்களுக்கு எந்த கலர் புடிச்சிருக்குன்னு சொல்லுங்க மறக்காம. ஏன்னா வந்து நானும் லலிதாவும் தான் கலர் செலக்ஷன் பண்ணோம். என்கிட்ட வந்து கேட்டா, இந்த 2 கலர் நல்லா இருக்குன்ட்டு. அதனால இந்த 2 கலரும் வாங்கி குடுத்தாச்சு.
ஏன்னா இது ரெண்டுமே அம்மாவுக்கு பிடிச்ச கலர் தான்.
ஆமா. அப்புறம் நானு லலிதாவுக்கு வாங்கி குடுத்தது எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இந்தாம்மா,
Thank you.
இது வந்து மாமா எனக்கு எடுத்து கொடுத்துருமா.
நல்லா இருக்குதுமா, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா தான் இருக்குது.
இன்னைக்கு வந்து அன்னையர் தினம் ஸ்பெஷல்லாமா. அதனால உங்களுக்கு 2 பேர்.
அதனால ரெண்டு பேருக்கும் கிஃப்ட் பண்ணியா?
ஆமா.
தேங்க்யூப்பா.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது நைனா.
ஓகேம்மா.
பாருங்க, எனக்கு XXL தான் தெரியும்ன்ட்டு தெரிஞ்சு வாங்கிட்டு வந்தது.
ஏன்டி 4 வருஷமா குடும்பம் நடத்தினுக்கிறேனே, அது கூடவா தெரியாம இருக்கும்?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சங்கரா மீன் குழம்பும் களியும் செஞ்சாச்சு. வாங்க சாப்பிடலாம். ஸ்ரீவாணி ஊருக்கு முன்ன உட்காந்துருக்காங்க, ஆனால் சாப்பிட மாட்டாங்க.
சாப்பாடு போகிறதுக்கு உக்காந்துக்கிறாங்க அந்த அம்மா. ஆனால் அது சாப்பாடு இல்லை, சங்கட்டி.
ஊருக்கு முன்ன உக்காடுறாங்க, ஆனா சாப்பிட மாட்டாங்க.
திறக்கிறது பாருங்க.
திறக்கலாமாம்மா?
ஆ ஆ
திறங்க.
திறக்கலாமா?
அப்பா
திறங்க, எடுங்க.
எடு நானா, எடு நானா.
அது ஒரு ஜாலி அவங்களுக்கு.
ஏய், என்னதுமா அது?
ஓப்பன் பண்ணிட்டா மா
என்னதுமா அது ஸ்ரீவாணிமா?
அதில்
களிமா களி.
களி தட்டுல வைக்கணுமா?
போடு, அதில் போடு.
பத்தி பத்தி கை பத்தி.
ஐயோ, சூடு சூடு சூடு. இருங்க இருங்க இருங்க, அவனே இந்தாப்பா.
சின்ன சின்னதுதான், பெருசாக கலர்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால சின்ன சின்னதாக தான் செய்துக்கிறேன்.
அடடடடடடா, எவ்வளோ நாளாச்சு இந்த சங்கரா மீன் சாப்பிட்டு.
அப்படியா?
ம்,
இப்ப சாப்பிடுங்க.
மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு, களி.
களி. அப்பா இதம்மா இப்படி இப்படி உருளை இப்படி இல்லை வை, இப்படி வச்சு ஊற்று.
சங்கரா மீன் குழம்பு களி வாங்க சாப்பிடலாம்.
வா, இப்படி வச்சு ஊற்றுக்கோ.
நம்ம வீட்டுல
சங்கரா மீன்
சங்கரா மீன் களி
சங்கரா மீன் குழம்பு களி, வாங்க
களி வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
இந்தா இன்னைக்கு மகளிர் தினம் போல் தெரியுது.
என்னப்பா? ஆ,
ரெண்டு பேருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ப்பா.
அப்புறம் நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் நல்வாழ்த்துக்கள். என்னை அப்பாவா நினைக்கிற பொண்ணுங்களுக்கும் எல்லாருக்கும், என்னை அப்பாவா நினைக்கிற பெண்களுக்கு எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
அம்மா எப்படிம்மா இருக்க?
சூப்பராக இருக்குது நான் களிக்கும் மீன் குழம்புக்கும்
நல்லா இருக்கா?
ரொம்ப நாளாச்சுப்பா.
ஆ ஆமாங்க, நம்ம வீட்டில் வந்து களி செஞ்சுருக்கோம்.
ரொம்ப நாள் ஆச்சு செய்து.
ஆனால் வந்து சங்கரா மீன் குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன லலிதா எதுவுமே அம்மா அங்கே பாருமா, லலிதா எதுவுமே பேச மாட்டேன்றா.
கறி குழம்புக்கு செய்துக்கிறேன், மீன் குழம்புக்கு செய்யல.
சூடா சூடா இறங்கிடல, அதனால.
லலிதா என்ன லலிதா நல்லா இருக்கா?
மீன் குழம்பு சாப்பிட்டு இருக்கேன்ப்பா.
ஆ
அதுல வந்து இந்த சங்கரா மீன் வந்து கறி மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓ ஓகே, நல்லா இருக்கா அப்போ?
ம் ம் நீங்க சாப்பிடலையா?
ம் ஓகேங்க. ஓ நான் அப்புறமா சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயே என்ன ஸ்பெஷல்னு இன்றைக்கி சொல்லுங்கள். அப்பா சொல்லிட்டாரு, நான் இன்னும் சொல்ல. மா, அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்மா.
ஓய் Thanks நைனா. அதே மாதிரி
லலிதா.
ஆ சொல்லுங்கப்பா.
உனக்கு அம்மாவா இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிடு நைனா நீ.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து பெண்களுக்கும் சரி தாய்மார்களுக்கும் வந்து இன்றைக்கி அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். லலிதா, ஒரு அம்மாவா சாதிச்சிட்ட, ஸ்ரீவாணி பெற்றுட்டு.
ம் சொல்லுப்பா.
அம்மாவும் சாதிச்சிட்டாங்க என்னை பெற்றுட்டு.
ம்
அதனால் அம்மா ஒரு அம்மாவா நீ ஜெயிச்சிட்ட.
ஆ ஆ
லலிதா நீ?
ம்
ஆ
சந்தோஷம் தான் நைனா.
ம்
ஆ
நீ மருமக வந்தா பொண்ணுக்கு பொண்ணு, மருமகளுக்கு மருமக.
ஆ
எனக்குன்னு எனக்கு பேத்தி பெற்று கொடுத்துருக்குறா என் குழந்தை தங்கம்.
ஆ
அதை விட எனக்கு என்னென்ன இருக்கு?
ம் ஓகே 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 லலிதா, உனக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் தான் நைனா.
தேங்க்ஸ்ப்பா.
ஆ
உங்க சின்ன அம்மாக்கு சொல்லியா?
கண்டிப்பா. ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஸ்ரீவாணி அப்பா கூப்பிடுறாங்க. ஓ thank you சொல்லு அப்பா கிட்ட.
Thank you சொல்லுங்க, thank சார். வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். ஏன்னா இந்த விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப மனசே கஷ்டமா இருக்கு. ச்சே, சொந்தக்காரங்க தான் நம்மளுக்கு முக்கியமாச்சு, அவங்களெல்லாம் தூக்கி போட்டுடணும்னு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து வீடியோ பார்க்குறாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் வீடியோ பாருங்கன்னு சொன்னேன். ஆ பார்க்குறேன், நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஐயோ அவங்க டான்ஸ் ஆடுறாங்க. அந்த சமயம் சொல்லும் போதே இன்னொருத்தவங்க கிட்ட, சொந்தக்காரங்க கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க Kamal Lalitha அவங்க வந்து வீடியோ பண்றாங்க, நாங்க பாக்குறோம், அவர் என்கிட்ட சொன்னாங்கன்னு சொன்னாங்க. எங்ககிட்ட நல்லவங்களா மாதிரி நடிச்சுட்டு இன்னொருத்தவங்க கிட்ட போய் நம்ம ஏன் அவங்க வீடியோ பார்க்கணும், நம்ம அவங்க வீடியோ பார்த்தா அவங்களுக்கு தான் நல்லது, அது நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு பின்னாடி பேசுறாங்க. நம்ம காது படையே நம்ம கேட்குறோம். அவங்க கிட்ட எல்லாம் மறுபடியும் பேசுறதுக்கு தோணுமா? உண்மையாலுமே இதெல்லாம் எங்களுக்கு நடக்குது, உங்களுக்கு யாருக்குன்னா நடந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எனக்கு நாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஜீவன் எல்லாமே நீங்க தான். அதுக்கு தான் வந்து இந்த விஷயத்த நாங்க ஷேர் பண்றோம். நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்பா வேலை செய்யறாங்க, அவ்வளவுதான். அப்பா வேலை செஞ்சுதான் நாங்க சாப்பிட்டு இருக்கோம். நாங்க நல்லா இருந்தாலும் மனசளவுல நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். அந்த விஷயத்த வந்து ஒரு சில விஷயம் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண முடியும், ஒரு சில விஷயம்லாம் வந்து ஷேர் பண்ண முடியாது. நாங்க வந்து வீட்டோட தான் இருக்கிறோம்.
உங்களுக்கு டீட்டெயிலாக இல்லை, நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடலாம்.
நாங்க வந்து வீட்டோட தான் இருக்கிறோம், எங்கேயும் போகல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாமா இந்த மாதிரி இருக்கனால அம்மாவுக்கும் எந்த ஆசையும் இல்லை, அவங்களுக்கும் கோவிலுக்கு அங்க இங்கே போகணுன்ட்டு அவங்களுக்கும் எந்த ஆசையும் இல்லை. அதே மாதிரிதான் நான் என்னோட புருஷன் இப்படிதான், எனக்கு தெரியும், என்னை எங்கேயும் வெளியே கூட்டின்னு போக மாட்டாங்க. இருந்தாலும் என் புருஷன் என் கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். வெளியே போயிட்டு தேவையில்லாத எதுக்கு பிரச்சனை, வீட்லயே இருக்கிறாரா என் கூட இருக்கிறாரா, நாங்க சந்தோஷம். சின்ன குடும்பமா இருந்தாலும் கொஞ்சம் சம்பாதிச்சாலும் நான் நிம்மதியா இருக்கணும்னு தான் நாங்க ஆசைப்படுறோம். அந்த மாதிரி தான் நாங்க இருக்கிறோம். இருந்தாலும் நாங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதை வந்து எங்க காது படவே நாங்க கேட்டுட்டோம். சரி, எதுக்கு அதை வந்து அவங்க கிட்ட போய் கேட்டு பிரச்சனை பண்றது? ஏன்னா நாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ற வரைக்கும் நாங்க அதெல்லாம் ஃபீல் பண்ணவே மாட்டோம். நீங்க எங்களை வேணாம்னு சொன்னாதான் எங்களுக்கு கவலை. அவங்க எங்களை வேணாம்னு சொன்னா அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம், ஃபீல் பண்ணவே மாட்டோம். சிக் போன்னு சொல்லிட்டு போய்க்கினே இருப்போம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் பண்றேன். மறக்காம இந்த இன்சிடென்ட் வந்து உங்களுக்கு நடந்திருந்தா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அம்மா பாய் சொல்லுங்கம்மா, பாய் சொல்லுங்க.
ஸ்ரீவாணி பாய் சொல்கிறேங்க, முத்தா குத்துருங்க.
பாய். முத்தா குத்துருங்க.
ஐயோ.